ஓம் நமோ நாராயணாய. குமரி மாவட்டம் செம்மை எம்பெருமாள் கோயில் வைத்து எம்பெருமாள் திருக்கோல காட்சியை கண்ணார கண்டு மன மகிழ்ச்சியுடன் பெருமாளை வாழ்த்தி நூற்றி எண்பத்தி எட்டாவது பாடல் பாடுவது பக்தி பாடகர் தோரண முத்தாசார் தொடர்ந்து சொல்லிக்கொண்டு பாடுகிறேன். முன்னதாக மன்னிக்க வேண்டுகிறேன். ஓம் நமோ நாராயணாய. சுவாமியே சரணமையப்பா. ஒன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. ரெண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. மூன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. நான்காம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. ஐந்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. ஆறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. ஏழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. எட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. ஒன்பதாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. பத்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா. பதினொன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா. பன்னிரெண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா. பதிமூன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா. பதினாலாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா. பதினஞ்சாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா. பதினாறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா. பதினேழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா. பதினெட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. சுவாமியே சரணமையப்பா. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமல் சேர்த்து சகல குற்றங்களையும் பொறுத்து காத்திரலை வேண்டும். ஓம் நீ சத்தியமான ஒன்று பதினெட்டாம் படிக்கு மேல் வாழ வில்லாளி வீரன் வீரமணி கண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கியாளம். ஓம் ஹரிஹரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணம் ஐயப்பா. சுவாமியே நன்றி, வணக்கம்.